தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு காணொலியை பதிவிட்டு அதை அப்படியே டெலீட் பண்ணியிருக்கிறாரு. ஊடாக திமுகவுக்கும் விசிகாவுக்கும் ஒரு முரண்பாடு இருக்கிற மாதிரி தெரிய வருது. என்ன நடந்துட்டு இருக்கு?
இப்போ இவர் சொன்னார் இல்லையா, ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு, அதை வந்துட்டு திமுகவை நோக்கி தான் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு கிண்டி விடுறாங்க. அவருக்கு ஒரு அதிருப்தி வருது அப்படின்னா நேரடியாக போய் முதல்வரை சந்திச்சு, ஐயா உங்களுக்கும் எனக்கும் பிடிச்சிக்கல, உங்களுக்கும் எனக்கும் சரிப்பட்டு வரல, அதனால நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறது அளவுக்கு முதுகெலும்பு இல்லாதவரா திருமாவளவன் அவர்கள். இப்போ இதுல என்ன சிக்கல் வருதுன்னா, அதிமுகவை கூப்பிட்டுட்டாரே, அதிமுக திமுகவுக்கு எதிரானது, அப்போ இவர் வந்துட்டு கூட்டணியில ஏதோ ஒண்ணு மாற்றம் செய்ய போறாரு, அப்போ திமுகவுல இருந்து இவர் விலக போறாரா, இந்த மாதிரி வந்து ஒரு சர்ச்சை வருது. ஆனா உண்மையிலேயே கூட்டணியில இருந்துட்டு அது கவிழ்ற மாதிரி இல்ல அந்த ஆட்சிக்கு விரோதமான இந்த செயல்பாடை வந்து முன்னெடுக்கலாமா அப்படின்னு கேட்கறது அப்படின்னா, அப்போ கூட்டணியில இருக்கிறதுக்காக மக்களை நினைச்சு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையா?
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் முனைவர் திருமதி மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது வந்து நடத்த போறதா சொல்லியிருந்தாரு. அது பல்வேறு சர்ச்சைகளையும் கிளப்பி இருக்குது. அதாவது திமுகவுக்கும் விசிகாவுக்கும் கூட்டணி முறிவு ஏற்படுமா அப்படிங்கிற அளவுக்கு விவாதங்கள் போயிருக்குது. இப்ப சமீபத்துல தன்னோட வலைதள பக்கத்துல ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டு இருந்திருக்கிறாரு. அந்த வீடியோ வந்துட்டு ஆட்சி அதிகாரம் பங்கீடு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை முன்னிறுத்தி பேசியிருந்திருக்காரு. அந்த வீடியோ உடனேயே டெலிட் ஆயிருக்குது. என்ன நடந்துட்டு இருக்குதுங்க மேடம்?
அதாவது ஓயாம இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த மது விலக்கு மாநாடு வந்ததுலேருந்து கூட்டணி கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், ஏன்னா ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கும் பொழுது, இந்த கூட்டணியில் இருக்கும் பொழுது அது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கு எதிராக ஒரு மாநாடு அறிவிக்கிறது அப்படின்றது அப்போ கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்துது அப்படின்றத தெளிவாக சாதாரணமாக எல்லாருக்குமே வந்து புரியக்கூடியதாக இருக்குது. அப்போ அதுக்காக முன்னெடுக்கிறாங்களா? இப்போது இந்த மது ஒழிப்பு அப்படின்றது வந்து ஒரு தனி மனிதனுக்கானது மட்டும் இல்லை, அது ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே. யாரெல்லாம் மது குடித்து இன்னைக்கு வந்து பல்வேறு இன்னல்களை சந்திக்கிறாங்களோ, தனி நபராக மட்டும் இல்லாமல், ஏன்னா ஒருத்தர் ஒரு குடும்பத்தில் மது குடிக்கிறார் அப்படின்னு சொன்னால், குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிட்டார்னா அவருக்கு மட்டும் பாதிப்பு கிடையாது, அவரை சார்ந்து இருக்கக்கூடிய குடும்பத்துக்கும் ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பு. இன்னைக்கு காலகட்டங்களில் சின்ன சின்ன பசங்கள்லாம் சிறுவர்கள்லேருந்து இளைஞர்கள் ஆயிட்டாங்களா அப்படின்னு கூட நமக்கு இன்னும் தெளிவு ஏற்படலை. அப்படிப்பட்ட சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் வந்துட்டு இந்த குடிப்பழக்கத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு மோசமான சூழலில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம்.
இப்போது அரசாங்கம் நடத்தக்கூடிய டாஸ்மாக்கை மூடிட்டோம் அப்படின்னா மது அப்படின்றது வந்து ஒழிஞ்சிடுமா, குடிக்கிறத வந்து நிறுத்திடுவாங்களா அப்படின்னா இன்னொரு பக்கம் நமக்கு பயமாக இருக்குது. என்ன பயம்னா, இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சிடுவாங்களோ. இப்போ கள்ளச்சாராயத்தினுடைய பாதிப்பை நம்ம கள்ளக்குறிச்சி என்ற இடத்துல வந்து நம்ம நல்லாவே பார்த்தோம். எத்தனை உயிர்கள் வந்து இறந்து போச்சு. அந்த இறந்தவர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள். அப்போது அவங்க தன்னுடைய வேலை சுமையின் காரணமாக இரவுல கொஞ்ச நேரமாவது நிம்மதியாக தூங்கணுமே அப்படின்றதுக்காக இந்த சாராயத்தை வந்து பயன்படுத்தியதாக சொல்லப்படுது. ஆனால் அது சரியா, அந்த மாதிரி எல்லாருமே குடிக்கலாமா, அப்போ தூக்கம் வராதவங்களாம் அதில் அதை குடிச்சிட்டு தூங்கலாமா, இப்படி வந்துட்டு ஒரு கேள்வி கேட்டால் நமக்கெல்லாம் பதில் கிடையாது. ஆனால் அங்கே நடந்த நிலவரம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வேறு எதுவும் தொழில்கள் இல்லாத ஒரு காரணத்தால் உடல் உழைப்பு சார்ந்து, அதுலேயும் ரொம்ப அதிகப்படியான உடல் உழைப்பு சார்ந்து உழைக்கக்கூடிய மக்கள் தனக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு நிம்மதியான உறக்கம் கிடைச்சிடாதா அப்படின்றதுக்காக இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை வந்து குடிச்சிட்டாங்க. இந்த கள்ளச்சாராயம் இன்னைக்கு நேற்று வந்தது இல்லை, அது ரொம்ப வருஷமாக அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு. திமுகவை சார்ந்தவர்கள் காய்ச்சுறாங்களா, அதிமுகவை சார்ந்தவங்க காய்ச்சுறாங்களா, இல்லை வேறு கட்சியை சார்ந்தவங்க காய்ச்சுறாங்களான்னு பார்த்தா எல்லா கட்சிகளுக்கும் அதில் வந்து ஒரு பெரிய பங்கு இருக்கிறதாக, எல்லாரும் வந்துட்டு அதோட வந்து போய்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு செய்திகள் தான் வந்து நமக்கு வருது. இப்போ இந்த சூழலில் இதை எப்படி பார்க்கறது? இதை அப்படியே விட்டுடலாமா? ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வேற ஒன்றும் வேலை இல்லை, அதனால் இந்த வேலைக்கு போகிறனால இந்த மாதிரி கள்ளச்சாராயம் வந்து குடிக்கிறாங்க, இறந்து போகிறாங்க. அப்போ கள்ளச்சாராயம் குடித்த எல்லாருமே இறந்து போகிறாங்களா? இல்லை. அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சும் பொழுது அதில் ஏதோ ஒரு இதை போடுறாங்க இல்லையா, ஒரு பயன்பாட்டு பொருள், அதில் வந்து ஒரு வித்தியாசம் வரும் பொழுது அது வந்து ஒரு விஷமாக மாறி ஒரு உயிரினுடைய ஆபத்து ஏற்படுது. இன்னொரு பக்கம் கண் பார்வை இழக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுது. இப்போ இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது மது பழக்கம் என்பது வேண்டாம், குடிக்கக்கூடாது அப்படின்றத கொண்டு வரணும். குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் வந்துட்டு எல்லா இடங்கள்லையும் குடி கிடைக்குதேங்க, என்னங்க பண்ணுறது? இதுதான் அடுத்ததாக வரக்கூடிய ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி. எங்களை குடிக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் ஏன் விற்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? அப்போ அதுக்கான ஒரு பதிலாகத்தான் மது விலக்கு மாநாடு அப்படின்னு கொண்டு வரலாம் அப்படின்னு தி thirumavalavan அவர்கள் வந்து யோசிக்கிறாங்க. இப்போ அதில் அவர் சொல்லும் பொழுதே, இந்த மா மாநாடு வந்து நடத்துவதற்கான காரணத்தை சொல்லும் பொழுதே, அங்கே இருக்கக்கூடிய ஒரு அம்மா, இந்த தம்பி இதையெல்லாம் வந்து மூடிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு ஆதங்கப்பட்டு சொன்னதை வந்து அவர் பதிவு செய்கிறார். அப்போது ஒரு பெண்களினுடைய ஒரு குரலாக, குடிக்கிறது ஆணாக இருந்தாலும் பாதிக்கப்படக்கூடியது பெண்கள் தான். ஒரு அப்பா குடிக்கிறார் அப்படின்னு சொன்னால் மனைவிக்கு ஒரு பாதிப்பு, அங்கே வீட்டில் இருக்கக்கூடிய மகளுக்கு பாதிப்பு, அவ்வளவு ஏன் அந்த மகனுடைய அம்மா இருக்காங்களே அவங்களுக்கும் ஒரு பெரிய பாதிப்பாக இருக்குது. இவங்க என்னதான் போய் சம்பாரிச்சிட்டு வந்தாலும் சம்பாரிச்சிட்டு வந்த பணத்தில் மொத்தமாக வந்துட்டு குடிக்குன்னு கொடுத்ததுனால குடும்பத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய சூழல் இல்லாமல் போகுது. அடுத்ததாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி வேலைக்கு போகிறாங்க, சம்பாரிச்சிட்டு வராங்க. சம்பாரிச்சிட்டு வரக்கூடிய பணத்தையும் இந்த குடிகாரனாக இருக்கக்கூடிய அந்த ஆண் அந்த பெண்மணியை, அந்த மனைவியை வந்து அடித்து அந்த பணத்தை வாங்கிட்டு மறுபடியும் வந்து குடிக்கிறதுக்கு போகிறதுக்கான ஒரு சூழல் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறையவே இருக்குது. அதே மாதிரி பிள்ளைங்க படிக்க போகும்பொழுதும் அவங்க படிப்பை நிறுத்திட்டு நீ வேலைக்கு போ, எனக்கு வந்து குடிக்கிறதுக்கு சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடு, இந்த மாதிரி பேசக்கூடிய மோசமான அப்பாக்களையும் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். இப்போ இந்த சூழலில் தான் மதுவிலக்குன்னு ஒன்று கொண்டு வந்துட்டா பெண்களுக்கு ஒரு அமைதி கிடைக்குமே, பெண்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குமே, பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, இந்த சமூகத்தில் வந்து ரொம்ப ஒடுக்கப்பட்ட இனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்ணினம் தான். அப்போ பெண்களினுடைய ஒரு குரலாக நம்ம ஒலிக்கலாம் அப்படின்னு சொல்லித்தான் அவர் வந்து இந்த மதுவிலக்கு மாநாட்டை கொண்டு வர்றார். ஆனால் இதை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மதுவிலக்கு மாநாட்டில் வந்து யார் வரலாம் யார் வரக்கூடாது அப்படின்னு அவர் எந்த இதுவும் வைக்கலை.
எந்த வரையறையுமே வைக்கல.
ஆமாம், அப்போது மது வந்து வேண்டாம், குடி வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லாருமே வரலாம். ஆனால் மதவாத கட்சிகள், மதவாத அரசியல் வந்து வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார். இன்னொரு பக்கம் சாதி ரீதியான ஒரு கட்சிக்கு வந்துட்டு உள்ள நுழைக்கலாமா அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த சாதி ரீதியான கட்சியாக இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் பேசக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அது வந்து தன்னுடைய சமூகம் சார்ந்தவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடுலேருந்து எல்லாத்தையும், உள் இடஒதுக்கீடுலேருந்து எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதற்கான செயல்பாடுகளை முன்னெடுக்குதா அப்படின்றது இன்னொரு பக்கம் ஒரு கேள்விக்குறி. சரி, அப்படி வந்து சாதி ரீதியான ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே விட்டுடலாமா அப்படின்னு பார்த்தா ஆரம்பத்திலேருந்து மதுவிலக்குக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு குரல் கொடுத்து கொண்டு இருப்பது பாட்டாளி மக்கள் கட்சி. ஒருவேளை அது அந்த சாதி எல்லாத்தையும் விட்டுட்டு மதுவிலக்கை மட்டும் மையப்படுத்தி உள்ளே வர்றதா இருந்தால் வரலாம் அப்படின்னும் அவரை வந்து சொல்றார். இப்போ இதில் என்ன சிக்கல் வருதுன்னா, அதிமுகவை கூப்பிட்டுட்டாரே, அதிமுக திமுகவுக்கு எதிரானது. அதிமுக தொடங்கப்பட்டதனுடைய நோக்கமே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதை தொடங்கியதனுடைய நோக்கமே திமுகவை எதிர்க்கணும் அப்படின்றது தான். அப்போ அதிமுகவுக்கு வந்துட்டு இவர் கூப்பிட்டுட்டாருன்னா அப்போ இவர் வந்துட்டு கூட்டணியில ஏதோ ஒன்று மாற்றம் செய்ய போறாரு, அப்போ திமுகவுல இருந்து இவர் விலக போறாரா, இந்த மாதிரி வந்து ஒரு சர்ச்சை வருது. ஆனால் உண்மையிலேயே அதிமுகவை கூப்பிட்டதனுடைய பின்னணி என்ன? அங்கே வந்து பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, யாரெல்லாம் கூப்பிட போறீங்க, அதிமுகவை கூப்பிட்டுடுவீங்களா? அப்படி தானே போட்டு வாங்குறது தானே, எப்படியாவது நம்ம பத்திரிகைக்கு வந்து ஒரு கண்டென்ட் கிடைக்கணும், அதை வச்சுட்டு ஒரு நாள் முழுக்க வந்து அதை பேசணும். அப்போ வந்துட்டு கேட்கும் பொழுது வரலாமே, ஏன் அவங்களுக்கு வந்துட்டு மது ஒழிக்கணும் அப்படின்னு இருந்தால் அவங்க வரலாமே அப்படின்னு சொல்லி தான் இந்த மாநாட்டுக்கான ஒரு அழைப்பு வந்து விடப்படுது.
இப்ப அதிமுகவினுடைய ஆட்சியில தானே மதுங்கிறது பரவலா விற்கப்பட்டது. அப்ப அவங்க எப்படி மதுவிலக்கு கூப்பிடுறது தகுதி சரியான தகுதியான ஆட்கள் அப்படின்னு நம்புறாங்கன்னு அப்படின்னு கேட்கறாங்களே.
இப்போ அவங்க வந்துட்டு நான் திருந்திட்டேங்க அப்படின்னு வரும்பொழுது நீங்க என்ன சொல்லு செய்வீங்க? இல்லை நான் இதுக்கு மேலே இதுக்கு வந்து குரல் கொடுக்குறேன். இப்போ எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில் இருந்த வரைக்கும் குடியுரிமை திருத்த சட்டத்தை பற்றி ஒன்றும் பேசலை, அடுத்தது நீட்டு பற்றி ஒன்றும் பேசலை. ஆனால் இப்போ ஒரு வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது பாமகவினுடைய கூட்டணியிலேருந்து இது பாஜகவினுடைய கூட்டணியிலேருந்து வெளியில் வந்ததுக்கு அப்புறமா நீட்டுக்கு எதிரான ஒரு குரலை கொடுத்துக்கிட்டு இருக்காரு, குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிரான ஒரு குரல் கொடுக்குறார். அப்போ இந்த மாதிரி வச்சு நீங்கள் பார்க்கும் பொழுது அப்போ மது விலக்குக்கும் இவர் குரல் கொடுப்பாரோ? ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அப்புறம் என்ன நடக்குன்றது நமக்கு தெரியல, அதை அப்போ தான் பார்க்கணும். ஆனால் இப்போதைக்கு அவங்க ஒருவேளை அந்த மாதிரி ஒரு அழைப்பு ஏற்று வந்தாங்க அப்படின்னு சொன்னால் மதுவிலக்குக்கு ஒரு இதுவாக இருக்கட்டுமே, ஒரு மாசா இருக்கட்டுமே, அதுக்கு வந்துட்டு ஒரு வெயிட்டேஜ் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி தான் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்க்குறாரு. அதனால இதுக்குள்ள வந்துட்டு அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடிமகன்களினுடைய பாதுகாப்புக்காக, அதாவது அவங்க இனிமேல் குடிக்கக்கூடாது, அவங்க குடிக்கிறதுனால அந்த குடும்பமே சீரழியுது, முக்கியமாக பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, அதனால பெண்களினுடைய ஒரு குரலாக தான். இப்போ விசிகாவினுடைய சித்தாந்தம் என்ன? சாதி ஒழிப்பு, அப்புறம் பெண்களினுடைய விடுதலை, பெண் கல்வி, இதைத்தான் அவங்க வந்து மையப்படுத்துகிறாங்க. அப்போது தன்னுடைய கொள்கைகளில் ஒன்று தான் பெண் விடுதலை, பெண்களுக்கு வந்துட்டு மதிப்பளித்தல். அப்போ பெண்களுக்கு வந்து இந்த குடியால் எவ்வளோ பெரிய சிரமம் இருக்குது அப்படின்னால அதை வந்து நம்ம மையப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைப்பாட்டை வந்துட்டு திருமாவளவன் அவர்கள் எடுக்கிறார். அப்படி எடுக்கும்போது கூட இது விசிகாவுக்கான மாநாடு அப்படின்லாம் அவர் சொல்லலை. அவர் என்ன சொல்றாருன்னா ஒட்டுமொத்தமாக குடியை ஒழிப்பதற்கான. இப்போ நடுவில் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் மாநாடு நடத்துனீங்கன்னா குடியை ஒழிச்சிடுவீங்களா? இதுதான் அடுத்தது வந்து கேள்வி கேட்குறது. ஆமாம் ஆமாம், ஒரு மாநாட்டில் வந்துட்டு குடி ஒழியுது அப்படின்னா அப்போ இந்நேரம் எத்தனையோ பேர் எடுத்திருக்கணும்ல, அப்போது இந்நேரம் ஒழிஞ்சிருக்கணும்ல அப்படின்னா இல்லை, அது சாத்தியம் இல்லை. நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு ரொம்ப வருஷமாக ஒரு தீய பழக்கத்தில், ஒரு தப்பான பழக்கத்தில் வந்து நம்ம ஆளாயிட்டோம்னா அதுலேருந்து மீண்டு வர்றது அப்படின்றது ஒரு நாளில் ஒரு நிமிஷத்தில் நடக்கக்கூடிய வேலை அப்படின்றது கிடையாதுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இவ்வளோ வருஷமா இதை நம்ம பார்த்துட்டு இருந்திருக்கிறோம் இல்லையா? அப்போ இனிமேல் வரக்கூடிய முதல் குரலாக ஏன் வந்துட்டு தென்னகத்துல இருந்து தமிழ்நாட்டில இருந்து ஏன் வரக்கூடாது? ஏன்னா இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாடு தான் வந்து ஒரு வழிகாட்டியாக இருப்பதாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதை பல இடங்கள்ல நம்ம பார்க்குறோம். ஏன்னா சாதி, நம்ம பேருக்கு பின்னாடி சாதி பெயரை போடாத ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அப்படி இருக்கும் பொழுது மது விலக்கை கூட நம்ம ஏன் கொண்டு வரக்கூடாதா? இப்போ குஜராத்லலாம் இருக்குது. ஏன் அப்போது தென்பகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில இருந்து ஏன் அந்த குரல் வந்து ஒலிக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு நோக்கத்தினால தான் வந்து இது வந்து செயல்படுத்தப்படுது. இப்போ ஒரு இடத்துல ஒரு மாநாடு அப்படின்னும் பொழுது அது வந்து அந்த மாநிலத்துக்குள்ள ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும்.
அப்போ அதுல கலந்து கொள்ளக்கூடிய இளைஞர்கள் அவங்க சார்ந்த நண்பர்களுக்கு இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவாங்க இல்லையா? அப்படித்தான் பார்க்கணுமே தவிர ஒரு கூட்டணியில இருந்துட்டு இந்த மாதிரி அந்த கூட்டணியில ஆட்சிக்கு வந்துட்டு அது கவிழ்ற மாதிரி இல்லை அந்த ஆட்சிக்கு விரோதமான இந்த செயல்பாடை வந்து முன்னெடுக்கலாமா அப்படின்னு கேட்கறது அப்படின்னா அப்போ கூட்டணியில இருக்கிறதுக்காக மக்களை நினைச்சு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையா? யார் உங்களுக்கு எஜமான்? மக்கள் தானே உங்களுக்கு எஜமான். அப்போ மக்கள் வந்து இந்த அளவுக்கு குடிபோதையால அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கான், அதையெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து அமைதியாவே இருப்பேன் அப்படின்னா அப்புறம் என்ன கட்சி, அப்புறம் என்ன வந்துட்டு நீங்க வந்து கூட்டணியில இருக்கிறதுக்கான தர்மம் என்ன? இப்போ ஆட்சியில இருக்கிறவங்களே எங்கேயாவது ஒரு தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அதை சரிப்படுத்த வேண்டியவங்க யாரு? ஒண்ணு எதிர்கட்சி தலைவர், அப்படி இல்லாட்டி அவங்க கூட்டணியில இருக்கிறவங்க அல்லது நண்பர்களாக இருக்கக்கூடியவங்க, அவங்க தானே சொல்லி திருத்தணும். அப்படி திருத்தாம இரு இருக்கிறதுனால என்ன பயன்? அப்போ மக்களை பத்தி நீங்க யாருமே யோசிக்க மாட்டீங்கன்னா அப்போ மக்கள் என்ன செய்வாங்க? யார்கிட்ட போய் முறையிடுவாங்க? அப்போ யாரு எங்கேருந்து நமக்கு நியாயம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து தான் திருமாவளவன் அவர்கள் இப்படி ஒரு நிலைப்பாட்டை வந்து அவர் எடுக்கிறார்.
மதுவிலக்கு அப்படிங்கிறது ஒரு சாத்தியமில்லாத ஒரு விஷயம்னு சொல்றாங்க. அதுக்காக எதுக்கு ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்தணும் அப்படின்னு பல பேர் கேட்கறாங்களே.
இல்லை சாத்தியமே இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடைசி இடத்துக்கு நம்ம போயிட முடியாது. இப்போ புதுசு புதுசாக வரக்கூடியவங்களை ரொம்ப வந்து குடி நோயாளியாக மாறுறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கான சாத்தியங்கள் இந்த மாநாட்டின் வழியாக நிறையவே இருக்குது. இப்போது என்ன இந்த குடியை பற்றி ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னா, இது வந்து ரொம்ப எளிதாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்குது, எல்லா நேரத்துலையும் கிடைக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இதில் வந்து உண்டு. அப்படின்னா இதை வந்து நம்ம கொஞ்சம் நிறுத்துவதன் வழியாக இனிமேல் புதுசாக வராங்க இல்லையா, அவங்க வராமல் இருக்கிறதுக்கான அத்தனை சாத்தியங்களும் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஏன் நீங்கள் பார்க்கக்கூடாது? அந்த மாதிரி பார்க்கறத விட்டுட்டு இதை வந்துட்டு ஒழிக்கவே முடியாதே, இது ஏன் செய்கிறாங்க? இன்னும் கூட பெரிய அறிவாளிங்க உண்டு. என்னன்னா சங்க காலத்துல எல்லாம் இல்லையா, ஔவையார்லாம் குடிச்சிருக்கிறாங்களே, ஔவையார் இந்த மாதிரி தான் குடிச்சிட்டு சாலை ஓரத்தில் விழுந்து கிடந்தாங்களா? அவங்க புடவை ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம்னு இருந்தாங்களா? அவங்க வந்துட்டு யார் பக்கத்தில் படுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு தெரியாமல் இருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரியான எந்த அநாகரிகமான செயல்பாடும் நடக்கலை. ஆனால் இன்னைக்கு நடக்குதா இல்லையா? இன்னைக்கு எந்த மாதிரியான ஒரு சாக்கடை பக்கத்துல வந்து போய் படுத்துட்டு இருக்கிறான், இன்னும் கேட்டால் சாக்கடையிலே விழுந்துடுவான் போல இருக்கு, அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். ஆனா இப்போ போயிட்டு வந்துட்டு இந்த மாதிரி மது பழக்கம் வந்து ஆதி காலத்துல இருந்து இருக்கு, அதை ஒழிக்க முடியுமான்னா ஆதி காலத்துல இருந்து எத்தனையோ இருந்தது, ஆதி காலத்துல எத்தனையோ நோய்கள்லாம் இருந்தது, இன்னைக்கு ஒழிக்கலையா? அந்த மாதிரி இதை ஒரு நோயா கருதி ஒழிக்க முடியாதா என்ன? மண் மக்கள் வந்து மனசு வச்சாங்கன்னா எல்லாத்தையுமே ஒழிச்சிட முடியும், நோயாக இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ஒழிச்சிட முடியும். அதற்கான ஒரு முதல் படியாக முதல் ஏற்பாடாகத்தான் இந்த மாநாட்டை வந்து பார்க்கணுமே தவிர அதுக்குள்ள வந்துட்டு இவங்களுக்கும் இவங்களுக்கும் சண்டை வந்துடுச்சு, அதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு வாங்க பாருங்க, அந்த ரெண்டு படக்கூடிய வேலையைத்தான் இன்னைக்கு வந்துட்டு ஊடகங்களும் மற்றவர்களும் வந்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ சமீபத்துல சமூக வலைதளத்துல தொல் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு ஒரு காணொலியை பதிவிட்டு அதை அப்படியே டெலீட் பண்ணியிருக்கிறாரு. என்ன நடந்துட்டு இருக்குது? அது அதன் ஊடாக திமுகவுக்கும் விசிகாவுக்கும் ஒரு முரண்பாடு இருக்கிற மாதிரி தெரிய வருது. என்ன நடந்துட்டு இருக்குங்க மேம்?
அதாவது இவர் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கட்சி, அவங்களுடைய செயல்பாடு அப்படின்றது அறிவு ரீதியாக இருக்கும், கொள்கை ரீதியாக இருக்கும். மற்றபடி பதவியை சார்ந்து, உடனடியாக ந- கிடைக்கக்கூடிய பலனை சார்ந்து அப்படின்றது இருக்காது. ஏன்னா ஒரு சிறந்த முறையில் ஒரு நல்ல நூல்களை படித்து எப்படி இருந்தால் இந்த அரசியலுக்கு வந்து சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு பக்குவப்பட்ட நபர் தான் திருமா அவர்கள். அப்போ அவர் எடுக்க, ஏன்னா இப்போது திமுகவுக்கும் இவங்களுக்கும் வந்துட்டு ஒரு பெரிய சர்ச்சை ஆகணும் அப்படின்னு சொன்னால் இத்தனை வருஷமாக கூட்டணியிலேயே இருக்கிறாங்க. அந்த கூட்டணிக்குள்ளே எப்பயோ வந்து அவங்க பிரச்சனையை கிளப்பி இருக்கலாம். ஆனால் இல்லை, இப்போ கூட நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு கிடைச்ச சீட்டு அப்படின்றது ரொம்ப பத்தலை. கட்சிக்குள்ளேயே ரொம்ப பெரிய ஒரு சலசலப்பு. அதனால் நம்ம கூட்டணியை விட்டு வந்துடலாம் அப்படின்னு கட்சிக்குள்ளேயே பேசினாங்க. ஆனாலும் கூட திருமா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இல்லை, நம்ம அந்த கூட்டணியில தான் இருக்கணும், நம்முடைய சித்தாந்த ரீதியாக நம்முடைய கொள்கை ரீதியாக அதுதான் வந்து நமக்கு சரியா இருக்கு அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் அவர் எடுத்தாச்சு. இப்போ இந்த சூழல்ல இப்போ திடீர்னு என்ன ஒரு ட்விட்டரில் பார்க்கக்கூடிய செய்தி அப்படின்னு சொன்னால், ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு. அதை வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தை நோக்கி அவர் சொல்லலை. அவர் எந்த காலகட்டத்தில் சொன்னார் அப்படின்ற அந்த வரலாறை முதல்ல எடுத்து பார்க்கணும். அந்த வரலாறை பார்க்காம கடைசியாக வந்துட்டு என்ன சொன்னார் அப்படின்றத வச்சு நம்ம பேசணும் அப்படின்னா அது தப்பாக தான் முடியும். அப்போ அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, எல்லாருக்கும் வந்து ஜனநாயகம் கிடைக்கணும், எளிய மக்களுக்கு வந்துட்டு ஒரு அதிகாரம் கிடைக்கணும். அப்போ எளிய மக்கள் யார்? ஒடுக்கப்பட்ட மக்கள். அப்போ அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்துட்டு அதிகாரம் கிடைக்கணும், அதற்கு வந்து குரல் கொடுக்கக்கூடிய கட்சி விசிகா அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்றாரு. தெளிவாக சொன்னதுக்கு அப்புறமா கூட கூட இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, இல்லை இல்லை இப்போ இவர் சொன்னார் இல்லையா ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு, அதை வந்துட்டு திமுகவை நோக்கி தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கிண்டி விடுறாங்க.
ம்.
இந்த நம்ம இது அல்வா பண்ணும்போது கிண்டிக்கிட்டே இருப்போம் பாருங்க, கிண்டாம விட்டோம்னா அது வந்து கெட்டிப்பட்டுடும் அப்படின்னால ஓயாம கிண்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து ஓயாம கிண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காதலன் வந்து ஒரு கவிதை எழுதுறான், அதாவது கிளறி விடுவதால் பற்றி எறிவது நெருப்பு மட்டுமல்ல உன் நினைவுகளும் தான். அந்த மாதிரி இவர் என்னைக்கோ ஒன்று சொல்லியிருக்கிறாரு, அதை வந்து இன்னைக்கு வந்து போட்டிருக்காரு. போட்டதுல வந்துட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் அதை வந்து போட்டு கிண்டி விடுறாங்க. ஏன் அவர் போட்டது வந்துட்டு மது விலக்கு மாநாட்டுக்காக இருக்கக்கூடாதா?
அப்போது மக்கள் வந்துட்டு எல்லாரும் வரணும், எல்லாரும் பங்கெடுக்கணும், எல்லாரும் வந்து இதுக்கு எதிராக எளிய மக்களுக்கும் ஜனநாயகம் வரணும், எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு அதிகாரம் கிடைக்கணும், அதனால இந்த மதுவிலக்கு மாநாட்டில் எல்லாரும் கலந்துக்கோங்க, எல்லாரும் இந்த மதுவுக்கு வந்துட்டு குடிப்பழக்கத்துக்கு எதிரான ஒரு போராட்டத்தை முன்னெடுங்கள் அப்படின்றதுக்கான ஒரு கருத்தை வந்து எடுத்துக்கூடாதா? ஆ, எடுத்துக்க மாட்டேன். நான் என்ன எடுத்துப்பேன்னா, திமுகவுக்கும் விசிகாவுக்கும் ஒரு பிரச்சனை வந்துடுச்சு. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ விசிகா வந்துட்டு திமுகவில் இருக்க விரும்பலை, தனக்கு வந்துட்டு இது இந்த தொகுதிகள் பங்கீட்டில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, இல்லை தன்னை சார்ந்த கட்சிக்கான அந்த வேட்பாளர்களுக்கு, நபர்களுக்கு, உறுப்பினர்களுக்கு இந்த இதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு திருமாவளவர்கள் அவர்கள் வந்து உணர்ந்தார். அவருக்கு ஒரு அதிருப்தி வருது அப்படின்னா நேரடியாக போய் முதல்வரை சந்திச்சு, ஐயா உங்களுக்கும் எனக்கும் பிடிச்சிக்கல, உங்களுக்கும் எனக்கும் சரிப்பட்டு வரல, அதனால் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது அளவுக்கு முதுகெலும்பு இல்லாதவரா திருமாவளவன் அவர்கள். அதை யோசிச்சு பாருங்களேன். இல்லை உள்ளுக்குள்ளேயே வந்துட்டு அவர் இந்த மாதிரி இருக்கிறவனுடைய காலை பிடிச்சி இழுக்கணும் அப்படின்ற எந்த நெருக்கடியும் அவருக்கு கிடையாது. அவர் அவர் நினைச்சிட்டார் அப்படின்னு சொன்னால், அவருக்கு அந்த மாதிரியான ஒரு உணர்வு வந்தது அப்படின்னா அவர் நேரடியாக போய் முதல்வரை சந்திச்சு அவர் தன்னுடைய அதிருப்தியை தெ தெரிவிச்சுட்டு உடனே வெளியில வரக்கூடிய நபர் தான். ஏன்னா தன்னுடைய கூட்டணி, தான் வந்து எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறோமோ அந்த கூட்டணிக்குள்ள மதவாத அரசியலோ சாதியவாத அரசியலோ அந்த கட்சிகளோ உள்ள நுழையக்கூடாது அப்படின்ற ஒரு ஸ்டாண்டை எடுத்தவர். அந்த மாதிரி யாரும் வந்துடக்கூடாது, அப்படி வந்தா நான் வெளியில வந்துடுவேன் அப்படின்றத வெளிப்படையாவே பேசினார் இல்லையா? அப்படிப்பட்ட நபர் உள்ளுக்குள்ள அவருக்கு வந்து ஒரு அதிருப்தி இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்குன்னா நேரடியா போய் அந்த நபரை சந்திச்சு சொல்லிட்டு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? அது இல்லாம அவர் வந்து ட்விட்டர்ல தான் போடணுன்ற அவசியம் என்ன இருக்கு? அவர் என்ன கொல்லப்புறம் வழியாக வரக்கூடியவரா? இல்லையே. அவர் எதுவா இருந்தாலும் நேருக்கு நேரா நின்று பாக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். அதனால தான் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு தலித்தை வந்து நீங்க முதல்வர் ஆக்குவீங்களா? உடனே என்ன சொல்லுவாங்க, திமுகவில் தான் வந்து அதுக்கு ஆதரவு கொடுக்கல. அப்படி இல்லை, அன்னைக்கு என்னெல்லாம் பிரச்சனை நடந்திருக்கு, இப்போ ஒரு தலித் ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து எங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தா கூட கொல்லப்படுறாரு, ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்றனாலேயே கோவிலுக்குள்ள அனுமதி இல்லை, அப்புறம் ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டும் வந்துட்டு குடிநீர்ல வந்து மலத்தை க கலந்து குடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மோசமான சமூகத்தின் மேல ஒரு கேள்வி வைக்கிறார். என்னன்னா, இதுவே நீங்க கொடுக்க மாட்டேன்றீங்களடா, நீங்கெல்லாம் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு நபரை முதல்வராக ஆக்குவீங்களா, உங்களுக்கெல்லாம் இன்னும் கூட நீங்கெல்லாம் திருந்த மாட்டீங்களா அப்படின்ற ஒரு எதிர்வினை தான் அந்த கேள்வி. அந்த கேள்வியை வந்துட்டு என்னவா புரிஞ்சுக்கிறாங்க என்னவா புரிஞ்சுக்கிறாங்கன்னா திமுகவுக்கு எதிராக பேசுறாரு. அப்படி இல்லை, திமுகவில் ஒடுக்கப்பட்ட மக்களை எப்படி அரவணைச்சு போகணும் அப்படின்ற எல்லா அறிவும் எல்லா நிலைப்பாடும் இருக்கு, இல்லைன்னு நம்மளால மறுக்க முடியாது. அப்போ இங்கேருந்து ஏன் இவர் இந்த மாதிரி குரல் கொடுக்குறாருன்னா, அது சமூகத்துக்கான குரல். இந்த சமூகத்தை பார்த்து கல் வீசுறார். இதை இன்னைக்கு வரைக்கும் நீங்க அந்த மாதிரி பண்ணலையே, அப்புறம் நீங்க ஏன் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை இப்படியே வச்சிருக்கிறீங்க, அவங்களுக்கு ஏன் அறிவு கொடுக்க மாட்டேன்றீங்க, அவங்க வந்துட்டு படிக்கக்கூடாது, அவங்க எதிர்த்து பேசக்கூடாது, அவங்க வந்து கருத்தை பதிவு செய்யக்கூடாது, அவங்க உங்க முன்னாடி நிற்கக்கூடாது, இந்த மாதிரி பல கூடாதுகள் இருக்கு இல்லையா? அதற்கு எதிரான ஒரு குரலாகத்தான் இதை பதிவு செய்கிறாரே தவிர வேற ஒன்றும் கிடையாது. நீங்க எத்தனை படங்கள்ல வந்துட்டு இயக்குனர் ப ரஞ்சித் அவர்களுடைய படத்துல நான் கோட்டு போடுவேண்டா அப்படின்னு ஒரு வசனம் வைக்கிறார் இல்லையா? எதுக்கு வைக்கிறார் அந்த வசனத்தை? இப்போ ரஞ்சித் அவர்களை பார்த்து யாராவது கோட்டு போடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்களா? சொல்ல முடியுமா இப்போ? ஆனா அவங்களுடைய அந்த சமூகம் என்பது எவ்வளவு பெரிய ஒரு இடர்பாடுகளை எல்லாம் சந்திச்சு இன்னைக்கு வந்திருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்துட்டு மேலாடையே கிடையாது. மேலே இருக்கிற துண்டை எடுத்து இடுப்புல கட்டு, அந்த மாதிரி இடுப்புல இருக்கிற துண்டை எடுத்து தலையில உருமா மாறினது தானே திருமா அப்படின்லாம் வந்து நம்ம கொண்டாடுறோம். அப்படிப்பட்ட சூழலை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் இப்படி ஒரு வசனத்தை வைக்கிறாருன்னா அதற்கு பின்னாடி என்ன இருக்கு? ஓ, அவங்க வந்து பொருளாதாரத்துல பின்தங்கி இருந்தாங்க, அதனால அவங்களுக்கு கோட்டு வாங்க வசதி இல்லை, இப்போ கோட்டு வாங்க வசதி இருக்கிறனால தான் அவர் இந்த மாதிரி ஒரு வசனம் வைக்கிறார் அப்படின்னு பேசுவீங்களா? எவ்வளோ பைத்தியக்காரத்தனம், அறிவின்மை இல்லையா அது? அந்த மாதிரி தான் இதை வந்து புரிஞ்சுக்கணுமே தவிர வேற இதில் ஒன்றுமே கிடையாது. அப்போ ஆட்சியிலையும் பங்கு வேண்டும், அதிகாரத்திலையும் பங்கு வேண்டும் அப்படின்னு சொன்னால் வெறும்னே திமுகவோட வந்து ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. திமுகவின் மேலே வந்து அதிருப்தி இருக்கிறதுனால இந்த மாதிரி பேசுகிறார் அப்படின்னு நினச்சி பார்க்கக்கூடாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்ன செய்யுது, அவங்கள எப்படி நடத்துது, அவங்கள எந்த மாதிரி தலையில தூக்கி வச்சிருக்கு, அவங்களுக்கு சரியானது அடிப்படை உரிமை இருக்கு இல்லையா, கல்வி, இந்த மாதிரி இந்த விஷயத்தை எல்லாம் அவங்களுக்கு பரவலாக்கி வச்சிருக்கா. இன்னும் எத்தனை பேர் பேசிக்கிட்டு இருக்கிறான் இந்த மாதிரி இவங்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுத்ததுனாலேயே அவங்கெல்லாம் வந்துட்டாங்க, நாங்கெல்லாம் வரவே இல்லை. எவ்வளோ பெரிய பிற்போக்குத்தனம், எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இல்லையா? அந்த மாதிரி இடஒதுக்கீடு சரியாக பின்பற்றி இருந்தால் நீதித்துறைகள்லாம் அவங்களுடைய பங்களிப்புன்றது இருக்கா? அவங்களுடைய பிரதிநிதித்துவம் இருக்கா? இல்லையே. அப் அப்போ இதுவே புரியாம இன்னும் எத்தனை பேர் பிற்போக்குத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிறான் இல்லையா? அதற்கு எதிரான ஒரு கண்டன குரலாகத்தான் அவர் வந்து இதை பதிவு செய்கிறார். இதை வந்து அவர் ட்விட்டர்ல போட்டுட்டார். போட்டதுக்கு அப்புறமா ஏதோ ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. மறுபடியும் அதை வந்து எடிட் பண்ணி மறுபடியும் போட்டதாக இந்த மாதிரி மறுபடியும் வந்து ஒரு சில சில பிரச்சனைகள். இப்போ ஒருவேளை அவருக்கு வந்து அதிருப்தி இருந்திருந்தா அவர் வந்து மறுபடியும் இதை மாற்றி மாற்றி போட்டிருப்பாரா? யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் அறிவோட யோசிச்சு பாருங்க. அங்கேருந்து வேண்டாம் விலகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஒரே நிமிஷம் நேராக போய் பார்த்து, முதல்வரும் இது ஃபாரின்லேருந்து வந்தாச்சு, வெளிநாட்டிலேருந்து, நேராக அவரை போய் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு, நேராக, ஏன் அப்பாயின்மெண்ட் கூட வேண்டாம், வெறும் ஒரு ஃபோன் காலில் கூட உங்களுக்கு எனக்கும் சரிப்பட்டு வரலைங்க, சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாமே. அப்படி வந்துட்டு நேருக்கு நேராக நின்று பேச முடியாதவரா அவர்? அந்த அளவுக்கு முதுகெலும்பு இல்லாதவரா அவர்? அப்படிலாம் இல்லை. அதனால் இந்த மாதிரியான ஒரு கருத்தாக்கங்களை, ஒரு கருத்தோட்டத்தை அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலைமையோட ஒப்பிட்டு பார்த்து தான் வரணுமே தவிர எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து பிடிச்சிக்கல, அவங்களுக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு மேம்போக்கா பேசுறத வந்து ஏன் அளவில் வந்து சரியில்லை அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால் இதுக்கு பின்னாடி இன்னும் என்னென்ன வரப்போகுது அப்படின்றத இனிமேல் பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றிங்க.